ஆமா, நல்ல பசங்களா இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம எந்த ஹாஸ்டல் இருக்கிறீங்க? ஸ்ரீகன்பால் தரகம்பாடி, அப்படித்தானே பதிவாயிட்டு இருக்குது. ஓகே, நல்ல பசங்களா இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? சரி, அடுத்தது ஜெபம் பண்ணணும். அதுக்கு அடுத்தது கீழ்ப்படி. ஓகே, யாரா ஒருத்தர் மட்டும் சொல்லணும், டக்கு டக்கு யாரா சொல்லக்கூடாது. சரி, இதெல்லாம் செய்யணும். யார் செஞ்சீங்க இன்னைக்கு? யார் செஞ்சீங்க? டக்கு டக்கு டக்குன்னு சொல்லுங்க, சொல்லுங்க. என்ன வசனம் படிச்சேன்? அடுத்தது அடுத்தது வசனம் 1. பைபிள் படிக்கணும்னு சொன்னீங்க, ஜெபம் பண்ணணும்னு சொன்னீங்க, கீழ்ப்படிக்கணும்னு சொன்னீங்க. இது ஏதாச்சும் ஒரு நாள் சொல்லாமலப்பா? பைபிள் படிச்சீங்களா காலையில? என்ன படிச்ச? சங்கீதம். இதே எத்தனை வருஷம் தான் சொல்லுவ? சரி சொல்லு, ஒரு வசனம் சொல்லு. ஒரு வசனம் மடார்னு இல்ல. அடுத்தது
இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் வந்திருக்கிறான் என்றார்.
இழந்து போனதை தேடவும்
ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் வந்திருக்கிறான் என்றார்.
வசனம் நம்பரு
லூக்கா 19:10.
Very good, very good. உனக்கு பிரைஸ் உண்டு. அடுத்தது
கர்த்தர் மேய்ப்பராயிருக்க நான் தாழ்ச்சியடையேன்.
இதே எத்தனை நாளைக்கு சொல்லுவீங்க? ரைட், ஓகே, பரவாயில்ல. Right, all the best. Right, 2 prize, very good. அப்போ ஜெபம் பண்ணணும், கீழ்ப்படியணும். இதெல்லாம் வாழ்க்கையில் நம்ம என்ன